Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹேர் டை. இந்த ஹேர் டை வந்து எல்லாமே இயற்கையான பொருள்களை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதில் வந்து சைடு எஃபெக்ட்டும் உங்களுக்கு 100% வராது. இதில் வந்து அவரி பொடியும் சேர்த்துறதில்ல, மருதாணியும் சேர்த்துறதில்ல. இந்த ஹேர் டையை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால இளநரை முதுநரை ரெண்டையுமே போக்கக்கூடியது. உங்களுக்கு வந்து நரைமுடி வருவதையும் முற்றிலும் தீர்க்கப்படுது. அதிகமாகவும் ஆகாது. உங்களுக்கு முடி உதிர்வு பிரச்சனையும் தீரும். வழுக்கையான இடத்துல கூட உங்களுக்கு முடி வளரும். நரைமுடி வர ஆரம்பிக்கும் போது நம்ம இயற்கையான ஹேர் டையை யூஸ் பண்ணோம். பொடுகு தொல்லையும் இதிலிருந்து தீருது. இளநரை முற்றிலும் தீர்க்கப்படுது. உங்கள் முடி நல்லா கருமையாக வளர்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நரைமுடி கொஞ்சமாக வரும்போதே உடனே கெமிக்கல் ஹேர் டையை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடாங்க. ஏன்னா உடனே கருப்பாயிரும் அப்படின்னு. ஆனால் அதனால் வந்து நம்மளோட நரைமுடி வந்து அதிகமாகுது. நம்மளோட முடியோட அந்த நிறமே சீக்கிரம் மாறி நம்மளோட முடி எல்லாமே நரைச்சிருது. முடி உதிர்வு பிரச்சனையும் வருது, ஸ்கின் ப்ராப்ளமும் வருது. சரி, நம்ம இப்போ எப்படி இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் செம்பருத்தி பூ ஒரு 6 பூ எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான பூ இருந்தாலும் எடுத்துக்கோங்க, இல்லாட்டி காஞ்ச பூ இருந்தாலும் எடுத்துக்கலாம். இல்லை உங்கள் வீட்டில் இந்த செடி இல்லைன்னா நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடைகளில் இந்த செம்பருத்தி பூ கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். காஞ்சது விற்பாங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நான் ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இரும்பு கடாய் தான் நல்லா பெஸ்ட்டாக இருக்குது. உங்கள்கிட்ட இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி சில்வர் பாத்திரம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம செம்பருத்தி பூவை அப்படியே அந்த இதழ்களெல்லாம் எடுத்து நம்ம இந்த இரும்பு கடாயில் போட்டுடலாம். பாருங்கள், நேற்று பூ இது, வாடின பூ இருந்தாலும் அதையும் நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போய் வாங்கிக்கலாம். இதில் எல்லாமே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும்.
அடுத்தது
நம்ம இதில் சங்குப்பூ எடுத்திருக்கோம். ஒரு 25 சங்குப்பூ நான் எடுத்திருக்கேன். இது கூட உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் காஞ்ச சங்குப்பூ கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். இதையும் நம்ம அந்த இரும்பு கடாயில் போட்டுக்கலாம். நம்மளோட முடி நல்லா கருமையாக வளர்கிறதுக்கு இந்த சங்குப்பூவும் செம்பருத்தியும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்ம இதில் மருதாணியும் சேர்த்ததில்ல, அவரையும் சேர்த்துறதில்ல. நம்ம இந்த பூக்களை வச்சு தான் நம்மளோட ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். இதில் சைடு எஃபெக்ட்டு 100% வராது.
நல்ல ரிசல்ட்டு அது கொடுக்குது.
நரை முடிகளை நம்ம கருமையாகவும் நம் முடிவுதிர் பிரச்சனை தீரவும் பொடுகு தொல்லை இல்லாமல் இருக்கிறதுக்கும் இது உதவுது. இப்போ இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிட்டோம். இது வந்து ஒரு அரை டம்ளர் வர வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சிடலாம். இது கொதிக்க வைக்கும்போதே அந்த பூக்களோட நிறம் வந்து அப்படியே மாறிடும். மாறும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ப்ளூ கலர் சங்குப்பூவும் இந்த செம்பருத்தியும் சேரும்போது உங்களுக்கு நல்ல டார்க் பிளாக் கலர் வந்துடும். இது பாருங்கள், இப்போவே அதோட நிறம் ஃபுல்லாக மாறிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஆறட்டும். ஆறின உடனே நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். பாருங்கள், அதோட நிறம் பாருங்கள், நல்லா பிளாக் கலர் ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம இதில் எடுத்துருக்கிறது வந்து நெல்லிக்காய், 2 நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கோம்.
இது நெல்லிக்காய் பொடி இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெல்லிக்காய் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா நீங்கள் அது கூட யூஸ் பண்ணலாம். இப்போ இதை நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெல்லிக்காவை நம்ம தலையில் போடும்போது நம்மளோட முடி வந்து நல்லா கருமையாகவும் நல்லா சைனிங்காக வளர்கிறதுக்கும் நம்மளோட முடி உதிர்வு பிரச்சனை தீர்றதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்ம இப்போ பாருங்கள், பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் இந்த நெல்லிக்காவை போட்டுடலாம். அடுத்தது நம்ம இதில் எடுத்துருக்கிறது வெங்காயம். பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நம்ம எடுத்துக்கலாம். இதை நம்ம நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே தோலோடவே நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயமும் நம்மளோட முடியை நல்லா கருமையாக்கிறதுக்கும் நம்மளோட முடி உதிர்வு பிரச்சனை சுத்தமாக தீருது. வழுக்கையான இடத்துல கூட உங்களுக்கு முடி வளர்கிறதுக்கு இந்த வெங்காயம் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ நம்ம இந்த வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டோம். இதை நம்ம இந்த நெல்லிக்காய் போட்டு அந்த மிக்சி ஜாரில் இதையும் போட்டுக்கலாம். இப்போ நெல்லிக்காயும் வெங்காயமும் இந்த மிக்சி ஜாரில் போட்டால் இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இந்த அளவு நைஸாக இருக்கணும். இப்போ நம்ம இப்படியும் போடலாம், ஆனால் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அந்த சாறு மட்டும் நம்மளுக்கு இதில் போதும். பாருங்கள், வடிகட்டிட்டோம். நம்மளுக்கு இந்த அளவு சாறு நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. இப்போ நம்ம அந்த சங்குப்பூவும் செம்பருத்தியும் காய்ச்சி வச்சதை இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். அது கொஞ்சம் ஆறின உடனே நம்ம எடுத்து இப்போ மிக்சியில் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துட்டோம். பாருங்கள், இந்த அளவு அரைச்சிடணும். அரைச்சிட்டு நம்ம ஒரு ஃபில்ட்ரு வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். இதுவும் அந்த சாறு மட்டுமே போதும். அரைச்சோன்னா நம்ம இன்னுமே அதோட நிறம் வந்து நம்மளுக்கு நிறைய கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம அதை வடிகட்டி நல்லா அரைச்சிட்டு வடிகட்டி எடுக்கிறோம். பாருங்கள், நம்ம வடிகட்டி எடுத்துட்டோம். இந்த அளவு நம்மளுக்கு அந்த சாறு கிடச்சிருக்கு. இப்போ நம்ம அந்த இரும்பு கடாய் எடுத்துக்கலாம். இரும்பு கடாயில் நம்ம இந்த சங்குப்பூவும் செம்பருத்தியும் இந்த அரைச்ச சாறு எடுத்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். அடுத்தது நம்ம வெங்காயமும் நெல்லிக்காவும் அரைச்ச அந்த சாறையும் இந்த கடாயில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது நாலுமே நம்மளோட முடி வளர்ச்சிக்கும் நம்மளோட முடி வந்து நரைமுடி வராமல் கருமையாக இருக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இதை வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா சூடுபடுத்திடலாம். அந்த சாறு ஒரு பாதி அளவு வந்தோன்னே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவு நம்மளுக்கு சாறு கிடச்சிருக்கு. இப்போ நம்ம இதில் வந்து என்ன ஆட் பண்ணலான்னு பார்த்துக்கலாம். நம்ம இதில் கருவேப்பிலை பொடி எடுத்திருக்கோம். அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இல்லை கட்டிகளே இல்லாதவாறு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ அடுத்தது வந்து நம்ம இதில் சேர்த்துறது வெந்தய பொடி தான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வெந்தய பொடி இதில் சேர்த்துடலாம். இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த வெந்தயமும் இந்த கருவேப்பிலையும் நம்ம முடி வளர்ச்சிக்கும் நல்ல ஹெல்ப் பண்ணுது. நம்ம முடி நல்லா கருமையாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்மளோட முடி வந்து நல்ல சைனிங்காக சாஃப்டாக இருக்கிறதுக்கும், நம்மளுக்கு சீக்கிரமே நரைமுடி வராமல் இருக்கிறதுக்கும், நம்மளோட தலையை நல்லா குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நம்மளோட உடம்பு வந்து சூடாக இருக்கும்போதும் நம்மளுக்கு வந்து அதிகமாக முடி உதிர்வு பிரச்சனை வரும். நம்ம இது மாதிரி இயற்கையான முறையில் நம்ம இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி போடும்போது நம்மளுக்கு முடி உதிர்வு பிரச்சனையும் வராது, நரைமுடி பிரச்சனையும் வராது, பொடுகு தொல்லையும் வராது. இது நம்ம வீட்டிலே எளிதாக கிடைக்கிற பொருள்களை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணுறோம். இதனால சைடு எஃபெக்ட்டும் உங்களுக்கு வராது. சரி, இப்போ வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். அது பாருங்கள், நல்ல ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வந்துருச்சு. இப்போவே அதோட நிறம் பாருங்கள், நல்ல கருமை நிறமாக மாறிடுச்சு. இது வந்து நம்ம ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு நைட் நல்லா ஊறட்டும். அப்புறம் நெக்ஸ்ட் டே நம்ம பார்க்கலாம். பாருங்கள், ஒரு நைட் நல்லா ஊறிடுச்சு. அதோட நிறம் பாருங்கள், நல்லா பிளாக்காகவே ஆயிடுச்சு. அது அந்த இரும்பு கடாயில் இருக்கிற அந்த அயன் ஃபுல்லாக இதில் இறங்கிடுது. அதனால தான் நம்மளுக்கு நல்ல ஒரு கருப்பு கலர் கிடைக்கிது. அதுவும் இல்லாமல் செம்பருத்தி பூவும் இந்த சங்குப்பூவும் சேரும்போதும் நம்மளுக்கு நிறம் நல்லா கருப்பாக இருக்கும். இப்போ நம்ம இந்த ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதை நீங்கள் வீக்லி ஒன்ஸும் யூஸ் பண்ணலாம், இல்லை 15 டேஸ் ஒன்ஸ் கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல முடி வளர்ச்சியும் இருக்கும், உங்கள் முடி நல்ல சைனிங்காகவும் இருக்கும். இப்போ நம்மளுக்கு ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்படி தலையில் அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், தலையில் வந்து எண்ணெய் பிசுக்கு இருந்தாலுமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த எண்ணெய் பிசுக்கு கூட போயிடும். நம்ம இதில் வந்து செம்பருத்தியும் அந்த வெந்தயமும் போடுறோம்ல, அதே நம்மளுக்கு வந்து நல்ல கண்டிஷ்னராக யூஸ் ஆகும். உங்கள் முடியும் நல்லா சைனிங்காக ஆயிரும். நீங்கள் வந்து தலை குளிச்சுட்டு தான் இந்த ஹேர் டை போடணும்னு இல்லை, எண்ணெய் இருக்கும்போது கூட நீங்கள் இதை போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 1 hour நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணியில் வந்து நல்லா தேய்ச்சி, நல்லா ஷாம்பு தேய்ப்போம்ல, அது மாதிரி தேய்ச்சி நம்ம ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அதில் வந்து சீயக்காய் ஷாம்பெல்லாம் போட வேண்டாம். உங்களுக்கு அந்த எண்ணெய் பிசுக்கு கூட இதை எடுத்துரும். பாருங்கள், ஃபுல்லாக தலையில் எல்லாமே ஃபுல்லாக எல்லாம் அந்த முடியிலெல்லாம் படுற மாதிரி போட்டுக்கணும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு 100% ரிசல்ட்டு கிடைக்கும். சைடு எஃபெக்ட் 100% வராது. நீங்கள் நரைமுடி வரத்துக்கு முன்னாடி கூட இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நரைமுடி பிரச்சனையே வராது. முடி உதிர்வு பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை யூஸ் பண்ணலாம். பொடுகு பிரச்சனை இருக்கிறவங்க கூட இதை யூஸ் பண்ணலாம். பாருங்கள், ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். நல்ல முடியை நல்லா சைனிங்காகவும் இருக்குது, நல்லா கருமையாகவும் ஆயிடுச்சு. நீங்கள் வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி 15 டேஸ் ஒன்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுவும் முடியலன்னா மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு முடிக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடியது. அவுரி மருதாணி போட விரும்பாதவங்க இது மாதிரி ஹேர் டையை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.